Hi hello welcome to idhuungalsaapaattuneram. இன்றைக்கி நம்ம வந்து மழை இப்போ தான் கொஞ்சம் விட்டுருக்கு. திருப்பி வர்றதுங்காட்டியும் கொஞ்சம் அறுவடையெல்லாம் பறிச்சுட்டு போயிடலான்னு பார்க்குறேன். மழையில் வீணாக போய்டும் இல்லைங்களா. லாங் பீன்ஸ் வந்திருக்கு, இங்கே பாருங்க லாங் பீன்ஸ் இங்கே கொஞ்சம் இருக்குது, இது கொஞ்சம் இருக்குது. ஸோ லாங் பீன்ஸ் கொஞ்சம் அறுவடை பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா அவரை வந்திருக்கு, அவரையும் கட் பண்ணிக்கலாம். பூ நிறைய எடுத்திருக்கு இப்போ தான். ரோஸ்லாம் நேற்றே பறிச்சாச்சு, எல்லாத்துலேயும் மொட்டு இருக்குது. செம்பருத்தி டெய்லியே எங்கள் வீட்டில் பூக்குதுங்க, டெய்லியே செம்பருத்தி பூத்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது காக்கட்டாம்பூ, ஜாதி மல்லி கிடையாது, காக்கட்டாம்பூ. ஜாதி மல்லி இதோ இங்கே இருக்குது. இதெல்லாம் கொடியாக ஏற்றுனா நல்லா வந்துட்டு நிறைய பூ பூக்கும். இதோ மல்லிகை பூ பூக்கிற மாதிரி டெய்லி ஒரு முழம் பூக்கிற மாதிரி பூக்கும். க்ரோ பேக்கில் வச்சேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் பூக்கும். இந்த பக்கம் வந்து ரோஸ் கொஞ்சம் பூத்துருக்கு, ஒத்த ரோஸு, கனகாம்பரம், சங்குப்பூ கொஞ்சம் இருக்குது. இங்கேயும் கொஞ்சம் சங்குப்பூ இருக்குது. மழை வரத்தங்காட்டி எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடலாம். இது அடுக்கு மல்லிங்க, இது ஊசி மாதிரி பூக்கிற அடுக்கு மல்லி. இது செமையாக ஒரு பூ பூத்தாலும் நல்லா பெருசாக இருக்கும், ரெண்டு அடுக்கு. மழையில் எல்லாருமே நல்லா துளுத்துட்டாங்க. அரும்பு நிறைய பூத்துருக்கு. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறைய அரும்பு பூத்துருக்கு. இது எல்லாத்தையும் தூக்கி இப்படி கட்டணும். அழகாக கட்டினா தான் வந்துட்டு இன்னும் நிறைய கீழே டவுனாக இருக்குது. எனக்கு குனிஞ்சு குனிஞ்சு போக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஹஸ்பண்ட் வந்த பிறகு தான் கட்ட சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெட்டை மல்லி, ரெட்டை மல்லி நிறைய மொட்டை எடுத்துருக்கு பாருங்க, நிறைய மொட்டை எடுத்திருக்கு. ஸோ அப்படியே கொஞ்சம் கீரையும் பறிச்சுட்டு போயிடலாம். மணத்தக்காளி கீரை இருக்குது, முருங்கைக்கீரை கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடலாம் மழை வரதுங்காட்டி. டிசம்பர் செடி கொஞ்சம் கிளை அப்படியே புட்டு வச்சு துளுத்துக்குச்சு, சும்மா வச்சு பார்த்தேன். ரெட் கலர் ரோஸ் இங்கே ஒரு மொட்டை இருக்குது போல.
தக்காளி செடி தான், அது அதில் ஒன்று ஒன்று துளுத்துருது. இதுலேயும் வந்து பூ எடுத்துருக்கு. ஸோ இந்த ரோஸ்லாம் வந்து மொட்டு வருது. துளசி, அதை மாதிரி துளசியும் வந்து இது இங்கே பாருங்கள், லெமன் ஆரஞ்சு வந்துட்டு பழுத்து போயிட்டு எல்லாம் வந்து கீழே விழுந்துருச்சு மழையில். அதுலேயும் நம்ம தூக்கி போட்டுருவோம். காய் நிறையா இருக்குது, வெயிட் தாங்காமல் கீழே விழுந்துருது. இதையும் கொஞ்சம் பறிச்சிட்டு, லெமன் ஆரஞ்சையும் கொஞ்சம் பறிச்சிட்டு, இங்கே பாருங்கள் நிறைய இருக்குது பாருங்கள். வெயிட் தாங்களாக தான் விழுந்துடுது. ஐயோ, நான் எல்லாத்தையும் பறிச்சிட்டு காட்டுறேன். இதுவும் டிசம்பர் செடி சூப்பராக வளர்ந்துருக்கு. ஸோ மார்கழி மாதப்போ நிறைய பூ பூக்கும். பச்சை மிளகாய் ஏற்கனவே நான் உங்களுக்கு அறுவடை போட்டேன். ஸோ திருப்பியும் வந்துட்டு காய் நிறையா வந்திருக்கு. இங்கே பாருங்கள், காய் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய காய் வந்திருக்கு. இந்த பச்சை மிளகாயும் பறிச்சுட்டு போகலாம். இங்கே பாருங்க, அது இல்லாமல் இன்னும் வேறு மொட்டு வேறு இருக்குது. சங்குப்பூ இருக்குது. சங்குப்பூ ரொம்ப சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் பாக்ஸில் பிரித்து போட்டு வச்சுப்பேன். இங்கே பாருங்க, நான் இது கொய்யா இலை காலையில் வெறும் வயித்துல கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா நமக்கு வந்து சுகர்லேருந்து நிறைய பிரச்சனை சால்வ் ஆகும். வாழைக்கன்று பார்த்திங்களா, சூப்பராக வளர்ந்துட்டார் மழையில். பெரண்டை இருக்குது, ஒரு நாள் பறித்து பொடி செய்யணும். முருங்கைக்கீரை இதெல்லாம் கொஞ்சம் அறுவடை பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். சரி, மழை வர்றதுங்காட்டியும் நான் உங்களுக்கு அறுவடையை முடிச்சுட்டு காட்டுறேன். இன்னொன்று காட்டுறேன் வாங்க. நம்ம வீட்டில் திராட்சை இருக்குது. இது மஞ்சள். ட்ராகன் ஃப்ரூட்ஸ் பார்த்திங்களா, வாட்டர் ஆப்பிள் நிறைய க்ரோத் வந்திருக்காங்க இப்போ.
அத்திக்காய் இன்னும் காய் வரல, பட் செடி க்ரோத் வந்திருக்கு நல்லா. சுண்டக்காய் பூ எடுத்திருக்கு. காய் வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், நம்ம திராட்சை நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், திராட்சை பார்த்தீங்களா? இங்கே இருக்குது பாருங்கள். இதில் ஒரு கொத்து இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இதோ இருக்குது பாருங்க, இங்கேயும் ஒரு கொத்து திராட்சை இருக்குது. கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு மொட்டு வந்திருக்கு. காய் வர்றதுக்கு மொட்டு வந்து பூ வருது. நம்ம வீட்டு திராட்சை. ஸோ நம்ம முருங்கை மரத்தில் வந்துட்டு கீரை கொஞ்சம் நாளைக்கு காலேஜுக்கு பசங்களுக்கு கடைஞ்சி கொடுக்கறதுக்காக கீரை பறிச்சுட்டு போகலாம். நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டார். ஸோ நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். புளிச்சக்கீரை, நம்ம வீட்டு புளிச்சக்கீரை பாருங்க. புளிச்சக்கீரை இதுவும் ஒரு நாள் அறுவடை பண்ணோம். ஒரே டைமில் பறிச்சோம்னா எதுவும் செய்ய முடியாது. இது பாருங்கள், இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரியுதா? சொடக்கு தக்காளி. ஸோ இப்போ நிறைய பேர் வீடியோ போட்டுட்ருக்காங்க இது மருத்துவ குணம்னுட்டு. இங்கே பாருங்கள், இது தானாகவே முளையுது, எல்லாத்துலேயும் நிறைய முளையுது சொடக்கு தக்காளி. இது என்னெல்லாம் பண்ணலான்னுட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். இதெல்லாம் சின்ன வயசில் நாங்கள் வந்து வச்சு விளையாடிருக்கோம். பட்டாசு மாதிரி நெத்தியில் அடிச்சிருச்சு. இது வந்து சேஞ்சிங் ரோஸ், சாரி, பெட்டி விட்டு திருப்பி நிறைய க்ரோத் எடுத்துருக்கு. நம்ம வீட்டு முடக்கத்தான் கீரை. இங்கே பாருங்க, மாடிக்கு வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வீட்டு பச்சை மிளகா ரெண்டாவது தடவையாக அறுவடை எடுத்திருக்கேன். Lemon orange, long beans, இது ஸ்டோனுக்காக வந்துட்டு நம்ம ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த ஸ்டோனுக்காக சாப்பிட்ற செடி இது. அது கீழே விழுந்தது, இதை கொண்டு போய் நட்டாலே அப்படியே உடனே துளுத்துக்கும். அதனால் கொண்டு போய் கீழே நடுறதுக்காக வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, சங்குப்பூ, மல்லி, காட்டு மல்லி, சிகப்பு காட்டு மல்லி எல்லாருமே பறிச்சாச்சு. ஸோ நம்ம வீட்டு முருங்கைக்கீரை, நம்ம வீட்டு முருங்கைக்கீரையும் அறுவடை பண்ணியாச்சு. ஸோ இந்த கிளையில வந்துட்டு எல்லாத்தையும் இணுக்கிட்டேன். மேலே மட்டும் விட்டுட்டு கீழெல்லாம் இணுக்கிட்டேன். மழை பெஞ்சால் திருப்பி க்ரோத் எடுத்துக்கும், அதுலேயும் கொஞ்சம் இணுக்கியாச்சு. ஸோ இதாங்க இன்னைய அறுவடை. இப்போ நம்ம கீழே போகலாம். பாய்.